யாழ் வலிகாமம் வடக்கு, வலிகாமம் தெற்கு, வலிகாமம் மேற்கு, வலிகாமம் தென்மேற்கு போன்ற பகுதிகளில் ஆயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பில் வெங்காயச் செய்கை மேற்கொள்ளப்படுகின்றது. எனினும் சீரற்ற வானிலை மற்றும் நோய் தாக்கத்தினால் உரிய விளைச்சலை பெற முடியாது போயுள்ளதாக விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர். தமது முதலீட்டை ஏனும் பெற முடியாத நிலையிலுள்ள தமக்கு உரிய நிவாரணத்தை வழங்க அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே இவர்களின் ஏகோபித்த கோரிக்கையாகும்.
வெங்காயம் வந்து எங்களுக்கு இப்போ விலை விதை வெங்காயம் விலை கூட. மற்ற என்னென்னு சொன்னால் எங்களுக்கு கூலிகள் கூட. மற்றது எங்களுக்கு அரசாங்கம் மானியமோ ஒன்றுமோ தாரதும் இல்லை. அப்போ எங்களால் கூலி கொடுத்தும் செய்கிறது கஷ்டம்தானே. இப்போதைய நிலப்பாடு கடும் இதான கட்டமாக இருக்குது. மற்றது இனிமேல் காலத்தில் வெங்காயம் செய்ய விட வேண்டிய கட்டம்தான் வரும்.
இப்போ வெங்காயத்தின் விலை வந்து நூறுரூவாவிலிருந்து நூற்றி எண்பது ரூபா மட்டும்தான் கிலோ விற்கிது. ஆனால் விவசாயிகளுக்கு இருநூறுவாய்க்கு மேலே இருநூற்றம்பது ரூபா விற்றா தான் விவசாயிகளுக்கு லாபம். இந்த விவசாயிகள் எல்லாம் இயற்கையால் போன கிழமை பெய்த மழைகளாலும் அந்த வெங்காயத்தை சரியான முறையில் பயன்படுத்த முடியாமல் இருக்கிறது. ஆனால் வெங்காயம் செய்த விவசாயிகள் பெரிய ஒரு பெரிய நட்டத்தை எதிர் எதிர்கொள்கின்றனர்.